சுவாமிநாதன் அவர்கள் வந்து தீபம் ஏற்றலான்னு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த தீபத்தூண்ல, மலை மேலே உள்ள தீபத்தூண்ல இல்லை அது வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்பீல் போறீங்க.
ம்.
அப்பீலில் வந்து இரண்டு நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் வந்து அதை வந்து அப்பீலில் தள்ளுபடி பண்ணுறாங்க. தள்ளுபடி பண்ணிட்டு அவர் சிஐஎஸ்எஃப் அனுப்புனார் பார்த்தீங்களா, அது சரிதான். ஏன்னா இந்த போலீஸ் வந்து அவங்களுக்கு வந்து இது பண்ணலை, அவங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்றத அதில் கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ம்.
முதல்ல வந்து கோயில் அலுவலரில் சொல்கிறாங்க, அலுவலர் அதை செய்ய மறுக்கும் போது அவருக்கு தெரிய வரும்போது அடுத்து வந்து கமிஷனர் மேற்பார்வையிடன்றாங்க. இப்போ கண்டெம்ட்டு போட்டிருக்காரு, இந்த மனுதாரர் வந்து கண்டெம்ட்டு போட்டிருக்காங்க.
ம்.
இதில் வந்து கண்டெம்ட்டில் வந்து அவர் ரெண்டு மூணு தடவை அப்பியர் ஆக சொல்லியும், நேரில் அப்பியர் ஆகணும், இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கேன் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் போடுன்னு சொல்லியும் கமிஷனர் வந்து அப்பியர் ஆகலை.
ம்.
கோயில் நிர்வாகத்திலேருந்து அறநிலையத்துறையிலேருந்து அப்பியர் ஆகலை. இது வந்து பயங்கரமான வந்து கண்டெம்ட் மட்டும் இல்லை, நீதித்துறைக்கு விடுக்கப்பட்ட சவால். மேட்ரு என்னவா கூட இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய எந்த இஸ்லாமிய மக்களும் வந்து தீபம் ஏற்றுறதை வந்து அவங்க வந்து பெருசாக எதிர்த்த மாதிரி தெரியல.
ம். ம்.
அவங்க வந்து இது ஒரு சாதாரண விஷயம், யாத்தனை ஏற்றிட்டு போன்ற அளவில் தான் இருக்காங்க. அதே போல் வந்து இந்து மக்களுடைய உணர்வுகளை வந்து நோகடிக்கிற மாதிரி இந்த அரசாங்கம் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து காவல்துறையை ப பகடக்காயாக பயன்படுத்துகிறாங்க. இது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கத்துக்கு இதனால ஒன்றும் வரப்போறதில்லை. ஆனால் கமிஷனர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் அரசாங்கத்துக்கு நேரடியாக அந்த எக்ஸிகியூஷனில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, அவருக்கு பெரிய பாதிப்பை உண்டாக்கும்.
ம்.
இன்னும் சில வதந்திகள்லாம் வருது, அவர் வந்து ராஜினாமா பண்ணுற முடிவில் இருக்காருன்னாலும் கூட சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு அசிங்கம் பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு அசிங்கம். ஒரு காவல்துறை கோர்ட்டு உத்தரவை மதிக்கலை அப்படின்னு சொன்னால் நாளைக்கு சாமானிய மக்கள் இதே மாதிரி நான் அப்பீல் போட்டிருக்கேன் நான் அப்பீல் போட்டிருக்கேன் சார், நீங்கள் எதுக்கு சார் என்னை அரெஸ்ட் பண்ண வர்றீங்க, எதுக்கு சார் என்னை வந்து நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுறீங்க அப்படின்னு சொன்னால் காவல்துறை என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்.
ம். ம்.
அது போக நீதித்துறையா காவல்துறையா அப்படின்னு பார்க்கும்போது நீதித்துறை தான் எல்லாத்துக்குமே உயர்ந்தது, அரசாங்கத்தை விட உயர்ந்தது நீதித்துறை.
ம்.
ஒரு அரசாங்கத்தையே அவங்க டிக்டேட் பண்ற அளவுக்கு பவர் இருக்கு. அது மட்டும் இல்லை, அதுதான் நியாயமும் கூட. நம்ம நீதித்துறையில தான் காவல்துறை செய்யக்கூடிய அத்தனை அட்ராசிட்டியா இருக்கட்டும், நம்ம நீதி கேட்கறதா இருக்கட்டும், காவல்துறைக்கு எதிரான வழக்குகளா இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம நீதிமன்றத்தை தான் கொண்டு போக போறோம். அவங்க நீதிமன்ற உத்தரவுகளை ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொன்னா இனி வந்து நீதித்துறைக்கே காவல்துறை வந்து உத்தரவு போடக்கூடிய ஒரு இதை கையில் எடுத்த மாதிரி தெரியும். இது நீதித்துறைக்கு விடுக்கப்பட்ட நேரடி சவால். அன்னைக்கு சவுக்கு சங்கர் நீதிமன்றத்தை குறை சொல்லி பேசினார்னு அவர் தண்டனை ஆறு மாசம் கொடுத்த ஒரு மூணு மாசம் உள்ள இருந்தார் சார். சுப்ரீம் கோர்ட் போய் தான் அதை இது பண்ணிட்டு வந்தாரு.
ம். ம்.
அவருக்கு ஒரு நீதி, கமிஷனருக்கு ஒரு நீதியா?